ஹலோ கைஸ், நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா ஜேஎஸ்கோட மேட்ச் ரிவ்யூ தான் கைஸ் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஏன் ப்ரோ லேட்டாக வீடியோ போடுறீங்க கேட்பீங்க நிறைய பேர். எனக்கு வந்து 2 டேஸாக கொஞ்சம் ஃபீவர் இருந்துச்சு கைஸ். அதனால தான் கொஞ்சம் அப்படி எட்டுன்னு வர முடியல வீடியோ அந்தளவுக்கு. இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ கன்ஃபார்மாக வரும் கைஸ். ஏன்னா நம்ம நடத்துன ஃபஸ்ட் மேட்ச் ரிவ்யூ, ரெண்டாவது மேட்ச் ரிவ்யூ தான் கைஸ் சேர்த்து பார்க்க போகிறோம். முதல் மேட்ச்சில் அசால்ட்டாக டிஎஸ் மெத்தடில் நம்ம ஜேஎஸ்கே வின் பண்ணிட்டாங்க. அந்த மேட்ச் விட்டாங்க. ரெண்டாவது மேட்ச்சில் வந்து ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக இருந்துச்சு. ஏன்னா 170 ரன் கிட்ட அடிச்சிட்டாங்க நம்ம ஜேஎஸ்கே. அதுவும் தட்டு தடுமாறி தான் அடித்தாங்க அந்த ஸ்கோரை. ஏன்னா அடிக்க முடியாதுன்னு நினச்சாங்க. லாஸ்ட் வந்து ஜெரல் கோட்ஸ் ஓரளவுக்கு ரன் அடிச்சு எல்லாம் மேலே ஆனந்த் பார்த்தா டூப்ளே கொஞ்சம் சூப்பராக ஆடினார். கார்ப்ளே கொஞ்சம் பங்களிப்பு கொடுத்து டூப்ளே கொஞ்சம் அதிரடியாக ஆடினார். அப்புறம் நம்ம பேஸ்டோ கூட கொஞ்சம் அதிரடியாக ஆடினார் கைஸ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு அந்த டைமில் சுச்சுவேஷன் டைமுக்கு அந்த பவுலிங் எடுத்த மாதிரி 100 ஆகும்போதெல்லாம் சொல்லி சொல்லி பவுலிங் போட்டார். ஏன்னா அட்ரா அட்ரான்னு சொல்கிற மாதிரி அந்த பவுலிங் இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு எக்கனாமி அவர் போகிற பாலை வந்து அடிக்கவே முடியல. ஸ்வீப் போடுறாங்க, ஒரு கான்வே ஸ்வீப் போடுறாரு, டூப்ளே வந்து ஸ்வீப் போடுறாரு. என்னன்னே தெரியல, ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட் ஆடவே மாட்டார் அவங்க பால். ஏன்னா ஒரு ஸ்பின்னர் கிடையாது, எல்லாமே ஃபாஸ்ட் பவுலிங் கிட்டனால அந்த அளவுக்கு அடிக்க முடியல 100 ஆகும்போது. அப்போ இப்பயே பாருங்கள், 100 ஆகும்போது இப்பயே இந்த அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்போது நம்ம சிஎஸ்கேக்கு எந்த அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார்னு தெரியல. ஆனால் சூப்பரான ஒரு பவுலிங் யூனிட் வச்சுருந்தாங்க நம்ம ஜெரல் கோட்ஸிலாம் சூப்பராக பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்தார். பத்திரனா மட்டும் கொஞ்சம் ரன் கொடுத்தாரு தவிர மற்றபடி அவர் விக்கெட் எடுக்க முடியல. ஏன்னா விக்கெட் எடுத்தாலும் இன்னும் சூப்பராக போயிட்டு இருக்கும் மேட்ச். அவரால் விக்கெட் எடுக்க முடியல. ஒரு சூப்பரான ஒரு பவுலிங் போட்டார். பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் கம்பேக் ஒரு பத்திரனா நம்மளுக்கு தெரியும். சிஎஸ்கே செஞ்சு கொடுத்த கண்டிப்பாக நம்ம ஜேஎஸ்கே செஞ்சு கொடுப்பதனால பத்திரனா பற்றி யாருமே கவலைப்படவே தேவை. ஏன்னா வந்து மேட்ச் வின்னர் எந்த மேட்ச் வந்து எப்படி பவுலிங் போடுவார்னு யாருக்குமே தெரியாது. டப்புன்னு 4 விக்கெட் 5 விக்கெட் ஆளு 4 விக்கெட் ஆளு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் யூனிட் வச்சுக்கு தான் பத்திரனா. ஏன்னா அவரை பற்றி சொல்லவே தேவையில்லை. சிஎஸ்கே கண்டிப்பாக அந்த செய்கையே நம்ம ஜேஎஸ்கே செய்வார். எந்த மேட்ச் செய்வார்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அந்த இம்பேக்ட் கண்டிப்பாக நம்ம ஜேஎஸ்கே எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் வந்து ரன்னை மட்டும் கொடுக்குறது அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண. ஏன்னா ஓவரில் ஒரு ஓவருக்கு 10 பால் போட்டுறாரு, 6 பால் போட்டுட்டு வைடு அதிகமாக போட ஆரம்பிச்சிட்டாரு. அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணினா போதும். சிஎஸ்கேக்கு வந்து சரி. ஆனால் அதே மாதிரி ஜேஎஸ்கே பண்ணி கொடுத்தா தான் கொஞ்சம் அந்த இடத்த எப்படி சொல்கிறது, அந்த இடத்த நிரப்ப முடியும். இப்போ ஜிஎஸ்கே இடத்த நிரப்பின மாதிரி ஜேஎஸ்கே இடத்த நிரப்ப. இதாங்க ரெண்டாவது மேட்ச் வின் ஆகிட்டாங்க நம்ம ஜேஎஸ்கே கூட. ஆனால் 29 ரன்னில் வின் ஆகிட்டாங்க. ஆனால் சூப்பரான அவங்க ஆன ஆட்டிங்கும் போது சீக்கிரமாக போயிடும்போது ரெண்டு சீக்கிரம் அடிச்சோம். டக்குன்னு ஜேஎஸ்கே வந்து ஓப்பனிங் ரன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஜெயிச்சிட்டாங்க போது நம்ம இவங்க அந்த டீம் நினச்சிருந்தேன். ஆனால் பரவாயில்ல கைஸ், நல்லா டஃப் கொடுத்து மேட்ச் வந்து நம்மளோட ஜேஎஸ்கே பவுலர் நீங்கள் பார்க்கும்போது இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுங்க கைஸ். கொஞ்சம் லேட்டு வீடியோ தான் பார்த்துங்க. இதுக்கப்புறம் கண்டினியூ வீடியோ வரும். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.